பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று நபர்கள் உலகத்தில் வாழுகிறார்கள். அவர்கள் செய்த நஃபிலான வணக்கங்களாகட்டும் ஃபரதான வணக்கங்களாகட்டும் அல்லாஹுவின் சன்னிதானத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. யார் அந்த அபாக்கியவான்கள், துர்பாக்கியசாலிகள் யார் என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினார்கள், ஆக்குன், தன் பெற்றோர்களை வஞ்சிக்கக்கூடிய, தன் பெற்றோர்களுக்கு நெருக்கடியை தரக்கூடியவர். மன்னானும், செய்ததை பிறகு சொல்லி காட்டக்கூடியவர். செஞ்சு புட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதை திருப்பி திருப்பி சொல்லி காட்டுறது, என்னையால தான் எல்லாம் நடந்துச்சு, நான் தானாக்கும் நான் தானாக்கும் என்று சொல்லி சொல்லி காட்டக்கூடியவர். மூன்றாவதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முகத்திபும் பில் கதிர், தலையெழுத்தை நம்பாதவர், தலையெழுத்தை அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய கதிரை பொய்ப்பிக்கக்கூடியவர். இந்த மூன்று தன்மைகளும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவருடைய நஃபிலான வணக்கமும் அங்கீகரிக்கப்படாது, அவருடைய ஃபரலான வணக்கமும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே நமக்கு தலையில் என்ன எழுதியிருக்கிறது என்பதை நம்ப வேண்டும். நிச்சயமாக அதை நல்லதாகவே இருக்க வேண்டும் என்று வல்ல அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். அதை நோக்கியே நம்முடைய சிந்தனை நேர்மறை சிந்தனையாகவே இருக்க வேண்டும். அதே நேரத்திலே சில பல சோதனைகளும் நெருக்கடிகளும் கஷ்டங்களும் வந்துவிட்டால் அவனுடைய நாட்டம், அவனுடைய கணக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நெருக்கடியும் கூட சில நேரங்களில் நல்லதாக மாறியிருக்கிறது. ஹதரத் முகமது ரசூலுல்லாவை கொன்றே ஆக வேண்டும் என்கின்ற வெறியோடும் சொல்ல போனால் அதுதான் என்னுடைய லட்சியம், அதுதான் என்னுடைய டார்கெட் இப்பொழுது என்ற எண்ணத்தோடும் கிளம்பி வாளெடுத்து வந்தவர் தான் உமர். வேடிக்கை பார்த்தார்கள் சுற்றி இருந்தவர்கள் எல்லாம். வீரத்திலும் புஜபலத்திலும் தைரியத்திலும் கோபத்திலும் உமரை போன்று ஒருவர் இல்லை, இவரை வைத்து விளையாட வேண்டியதுதான் என்று மக்காவினுடைய அந்த இறை மறுப்பாளர்கள் எல்லாம் கற்பனை கோட்டை கட்டி வந்தார்கள். உமரை வைத்து முகம்மதிற்கு தக்க பாடம் கொடுக்க வேண்டும், உமர் தான் இதற்கு சரியான ஆள், முகம்மதை நாம் வீழ்த்த வேண்டும் என்றால் அவருடைய அந்த பிரச்சாரத்தை தடையை ஏற்படுத்தி அதிலிருந்து அவர் நகர முடியாத அளவிற்கு இடைஞ்சலை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு சரியான ஆள் இவர்தான், இவரை தூண்டி விடுவோம் என்று தூண்டி விட்டார்கள். அந்த தூண்டி விடுதலின் வெளிப்பாடு தான் அவரை வாள தூக்குனாரு. இன்னைக்கு நானாக்கும் அல்லது முகம்மதாக்கும் என்று சொல்லிக்கொண்டு வெளியே வந்தார். அல்லாவின் கதிர் விளையாடியது, அல்லாவின் நாட்டம் விளையாடியது. வந்தவர் முகமது ரசூலுல்லாவின் கையிலேயே.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பிற்காலத்திலே இந்த இஸ்லாம் உலகத்தின் பல பாகங்களுக்கு போய் சேர்ந்ததற்கு இந்த உமர் தான் காரணமானார். இதுதான் கதிர். என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும், என்ன விதியோ அதுதான் நடக்கும். இப்ப உமரை வைத்து விளையாட பார்த்தார்கள், அல்லாஹ் விளையாடி விட்டான். எந்த உமரை வைத்து நீங்கள் காயை நகர்த்துகிறீர்களோ அதே உமரை வைத்து இந்த இஸ்லாத்தை நான் எப்படி தூக்கி நிறுத்துகிறேன் பார் என்று அல்லாஹ் காண்பித்து கொடுத்தான். முகமது ரசூலுல்லாஹ்வுடைய துணைவியார்களில் ஒருவர், ஹதீசுகளினுடைய அறிவிப்பிலே சஹாபாக்களினுடைய பட்டியலிலே ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. சொல்ல போனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு ஈக்குவலான ஹதீஸ்களை அறிவித்திருக்கக்கூடிய, அதற்கு நெருக்கமான அளவு அறிவித்திருக்கக்கூடிய ஹதீஸினுடைய துறையிலே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சஹாபிய பெண்மணி முகமது ரசூலுல்லாஹினுடைய துணைவியார் உம்மஹாத்துல் மூமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. வயதில் சிறியவர்கள், அதே நேரத்தில் அறிவில், ஆளுமையில், ஆளுமை பண்பில் ஆக உச்சத்தில் இருந்தவர்கள். இவர்களை வைத்து ஒரு விளையாட்டு விளையாட வேண்டும் என்று எதிரிகள், குறிப்பாக வஞ்சக புத்தி உள்ளவர்கள், எப்பொழுதுமே வஞ்சக புத்தி உள்ளவர்கள் குறுக்கு வழியிலேயே யோசிப்பார்கள், நேர்மையான வழியை யோசிக்கவே மாட்டார்கள், அதை தேடவே மாட்டார்கள். குறுக்கு வழியை தேடக்கூடியவர்கள் வஞ்சக புத்திக்கு சொந்தக்காரர்கள். அந்த வஞ்சக புத்தியோடு இருக்கக்கூடிய முனாஃபிக்கீன்கள் ஹஜ்ரத் முகமது ரசூலுல்லாவின் குடும்பத்தின் மீது சேரை வாரி அள்ளி எறிய வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களின் துணைவியார்களில் ஒருவரை நடத்தை கெட்டவள் என்கின்ற பெயரை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசித்தார்கள். அதற்கு தோதுவாக ஒரு சம்பவம் அமைந்தது. அந்த சம்பவத்தை வைத்து அப்படியே திரித்து மக்கள் மத்தியிலே ஒரு விதமான விஷக்காற்றை பரவச் செய்தார்கள். வரலாற்றில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மிகப்பெரிய இதனால் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். அல்லாஹ் இதை புரிந்தான். எல்லாவற்றையும் படைத்தவன் பார்ப்பவன் அவனாச்சே. நம்ம சொல்றதும் இல்லை, எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்காங்க சொல்றோமா இல்லையா? அந்த எல்லாத்துக்கும் மேல இருக்கக்கூடிய ஒருவன் இதையும் பார்த்தான். யாரை வைத்து நீங்கள் விளையாடி முகமது ரசூலுல்லாவின் குடும்பத்தை நடுத்தருவுக்கு இழுக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த பெண்ணை வைத்தே, அந்த உத்தமமான பத்தினியான அந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹை வைத்தே உலகத்திற்கு உலக அழிவு நாள் வரை ஒரு செய்தி சொன்னான். உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் அதை பார்த்தாக வேண்டும், படித்தாக வேண்டும். அது என்ன? அல்லாஹ் துவங்குறான். அந்த நிகழ்ச்சியை துவங்கும் பொழுதே சூரா நூர் என்ற அத்தியாயத்திலே இன்னல்லதீன ஜாஊ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும் லா தஹ்சபூஹு ஷர்ரல் லக்கும் பல் ஹுவ கைருல் லக்கும். ஒரு கூட்டம், உங்களிலே ஒரு கூட்டம் அநியாயமாக இஃப்கு என்கின்ற அந்த அவதூறை பரப்பிக் கொண்டு திரிகிறது. நபியே, நீங்களும் உங்களை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களும் இதை தீங்கு என்று நினைக்காதீர்கள், இதிலே நன்மைதான் உங்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் ஆறுதல் படுத்தினான். என்ன நன்மை நீங்கள் கேட்கலாம். மன வலியை தந்தது, மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்தது.
இதில் எப்படி நன்மை இருக்கும் என்று சொன்னால் அன்பர்களே யோசிங்கள், எங்களுடைய உஸ்தாத்மார்கள் சொல்லித் தருவார்கள், நன்மைதான். என்ன நன்மை தெரியுமா? பிரதான நன்மை என்ன தெரியுமா? முகமது ரசூலுல்லாஹுடைய காலத்திலேயே இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நடக்க செய்து, அதுவெல்லாம் பொய், இது வெறும் இட்டுக்கட்டுதல், இது வெறும் அவதூறு என்ற விஷயத்தை நிரூபித்து வானிலிருந்து அல்லாஹ் இறை செய்தியை கொடுத்து வஹியை கொடுத்து அவர்கள் தூய்மையானவர்கள், பத்தரை மாற்று தங்கம் அவர்கள் என்பதை அல்லாஹ் வசனங்களை கொண்டு, 10 வசனங்களை கொண்டு, ஒன்றல்ல ரெண்டல்ல, 10 வசனங்களை இறக்கி அல்லாஹ் அவர்களினுடைய அந்த தூய்மையை, பரிசுத்தத்தை உலகறிய செய்தான். இது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்துச்சு, வஹி இறங்குற காலத்திலே நடந்துச்சு. கொஞ்சம் கற்பனை பண்ணுவோம், வஹியின் காலம் முடிந்ததற்கு பிறகு, அப்படி என்றால் ஹயாத்து நபிக்கு பின்னால், நாயகத்தினுடைய ஹயாத்துக்கு பின்னால் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தால் அது இல்லைன்றதுக்கு ப்ரூஃப் பண்றதுக்கு சஹாபாக்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆதாரங்களை வைத்து அடுக்கி விடலாம் அவர்கள் பத்தினி பெண் என்பதை. ஆனால் வஹி என்கின்ற செய்தி அப்பொழுது இல்லாமல் போயிருந்ததினாலே அந்த நிகழ்வு அந்த சபையோடு அது மறைந்து போயிருக்கும். ஆனால் அல்லாஹ் நாடினான் இந்த நிகழ்வு உலக அழிவு நாள் வரை பேசப்பட வேண்டும். வஹியின் மூலமாக தூய்மைப்படுத்தப்பட்டவர்கள் பரிசுத்தமான பெண் ஹஸரத் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா என்பதை அல்லாஹ் விளங்கினான். அதை உலகறிய செய்ய வேண்டும் என்று நினைத்தான், அப்படியே செய்தான். இதுதான் நன்மை, இதுதான் நன்மை. நடந்த தீங்கிலும் அல்லாஹ் நன்மையை நாடினான். அப்போ அவங்க நினைச்சாங்க முகமது ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்று, அவர்களுடைய தன்மானத்தை, அவர்களுடைய கற்பை உரசி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அல்லாஹ் அந்த நிகழ்ச்சியை வச்சியே உலக மக்களுக்கு மொத்தத்துக்கும், அந்த காலத்துக்கு மட்டும் இல்லாம உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்கள் எல்லாம் குரானை படிக்கும் பொழுது, சூரா நூர் அத்தியாயத்தை படிக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சியை படிப்பார்கள். இதற்கு பின்னால் இப்படி நடந்தது, இந்த சேஷ்டைகளை அந்த வஞ்சக புத்திக்காரர்கள் செய்தார்கள், அல்லாஹ் வசனத்தை கொடுத்து அதை தூய்மைப்படுத்தினான், பரிசுத்தப்படுத்தினான் என்று விளங்கிவிட்டு போவார்கள் என்று அல்லாஹ் நினைத்தான். எனவே மனிதர்கள் போடும் கணக்கு எப்பொழுதுமே தப்பு கணக்கு, ஆண்டவன் போடுகிற கணக்குத்தான் எப்பொழுதும் சரியான கணக்கு. எனவே நாம் போடுகிற கணக்குத்தான் எப்பொழுதும் சரியாக இருக்கும் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அல்லாஹுவின் கணக்கு ஒன்று இருக்கிறது, அந்த கணக்கிலே கூடுதலும் கிடையாது, குறைவும் கிடையாது, அதிலே ஏற்றமும் கிடையாது, இரக்கமும் கிடையாது. அது சரியாக நடக்கும். அதை நம்பி இந்த உலகத்திலே நாம் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். ஹுதைபியா என்ற இடம் வரலாற்று சிறப்புமிக்க இடம். உம்ராவுக்கு வரும் பொழுது ரசூலுல்லாவும் சஹாபா பெருமக்களும் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். நீண்ட பெரிய நிகழ்வு, நாம் பலமுறை இதை நாம் உரைகளில் கேட்டிருக்கலாம். அதனை கோடிட்டு காட்டுகிறேன். இரவு தூங்கிவிட்டு காலையில் எழுந்தால் அப்படியே பொல பொல என்று மழை தூறல் கொட்டி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஹல் ததுரூன மாதா கால ரப்புக்கும் அல்லைலத்துல் பாரிஹா.
நேற்றிரவு உங்கள் ரப்பு என்ன சொன்னான் என்று உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. காலையில ஃபஜர் தொழுது கேட்கிறாங்க. அல்லாஹு ரசூலுஹு ஆலம். சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்க்கு தான் தெரியும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தான் தெரியும், அல்லாஹ் என்ன சொன்னான்னு நீங்க சொன்னா தானே எங்களுக்கு தெரியும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்பஹ மின் இபாதி மூமினும் பி வ காஃபிரும் பில் கவாக்கிப், அஸ்பஹ மின் இபாதி காஃபிரும் பி வ மூமினும் பில் கவாக்கிப். என்னுடைய அடியார்களிலே சிலர் இருக்கிறார்கள், என்னை நம்புகிறார்கள், நட்சத்திரங்களையோ நாளையோ அல்லது நடக்கக்கூடிய சூழலையோ அவர்கள் மறுக்கிறார்கள், என்னையவே நம்புகிறார்கள். இன்னும் என் அடியார்களிலே சிலர் இருக்கிறார்கள், என்னை மறுக்கிறார்கள், நட்சத்திரங்களையும் நாட்களையும் கணக்கையும் பார்த்து நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க ரசூல்லா, இன்னைக்கு நைட்டு மழை பெஞ்சது இல்ல, சில பேர் இருக்காங்க, என்ன தெரியுமா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ஃபழ்ல் பெய்யுது, அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய கருணை, அவனுடைய கரிசனம், வெப்பத்தை தணிக்க அல்லாஹ் தான் கொடுத்தான் மழையை என்று சொன்னாங்க. இப்படி சொன்னவங்க யார் தெரியுமா? என்னை நம்பியவர்கள். யாரை நம்பாதவர்கள் தெரியுமா? இந்த நட்சத்திரங்களையும் நாட்களையும் கோள்கள் இங்கே வந்து இங்கே சேர்ந்தால் இப்படி அமைப்பு ஏற்பட்டால் மழை பெய்யும் என்று அதையெல்லாம் நம்பாதவர்கள், என்னை நம்பியவர்கள். அடுத்து சொன்னாங்க, இன்னைக்கு ஏன் தெரியுமா மழை பெஞ்சுது? மேகமெல்லாம் திரண்டு இருந்துச்சுல்ல, அந்த மேகம் இந்த மேகம் முட்டும் பொழுது அதனுடைய இடையிலிருந்து அல்லது இந்த சமயத்துல இந்த மாதிரியான காலகட்டத்தில் பெய்ய வேண்டிய மழைதான், எனவே பெய்திருக்கு என்று சொல்லிட்டு விடுறாங்கல்ல. இவங்க யார் தெரியுமா? நட்சத்திரங்களையும் கோள்களையும் வானிலையையும் நம்பியவர்கள், என்னை மறுத்தவர்கள். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்வதாக சொன்னாங்க. இப்போ மழை பெய்தல் நமக்கு மகிழ்ச்சியை தருகிற இடம், நம் வெப்பத்தை தணிக்கிற இடம், நமக்கான தேவையை வானிலிருந்து அல்லாஹ் தருகிற அந்த இடத்தில் கூட உங்களுடைய வார்த்தைகள் கொஞ்சம் முன்னே பின்னே போனால் அங்கே நம்பிக்கையில் குளறுபடி இருக்கிறது என்பதை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. எனவேதான் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதிரை பற்றி, கலாவை பற்றி, தலைவிதியை பற்றி, எது நடக்குமோ அது நடக்கும், எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நடந்துதான் ஆகும், எத்தனை பேர் வந்து தடுத்தாலும் அது நிற்கப் போவதில்லை என்பதை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் ரொம்ப வயதில் சிறியவர், சொல்ல போனால் ரசூலுல்லாஹ்வோடு நெருக்கத்தை பெற்ற உன்னத தோழர். நெருக்கத்தை மட்டும் பெறவில்லை, நாயகத்தினுடைய ஒப்பற்ற துவாவையும் பெற்றார். அல்லாஹும்ம அல்லிமுஹுல் கிதாப் வஃபக்கிஹுஹு ஃபித்தீன். யா அல்லாஹ், இந்த சிறுபிள்ளை இப்னு அப்பாஸிற்கு குர்ஆனினுடைய ஞானத்தையும் இந்த மார்க்கத்தினுடைய விளக்கத்தையும் நிறைவாக கொடு என்று கேட்டார்கள். அந்த துவா இருக்கிறதுனால தான் அவங்க செஞ்ச விரிவுரை மாதிரி உலகத்தில் யாரும் செய்ய இயலலை. எத்தனை பெரிய விரிவுரையாளர்கள் வந்தாலும் கூட அவர்களின் விரிவுரை தான் முதலிடம், அதற்கு அடுத்துதான் மற்றவங்களுடைய விரிவுரைகள் எல்லாம். அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு நாள் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, லவ் ஜமாஅத், உலகம் மொத்தமும் சேர்ந்து உனக்கு எதிராக சதி பின்னினால், உனக்கு எதிராக ஏதாவது திட்டங்கள் தீட்டினால், அல்லாஹ் அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு இல்லையானால் உலகமே சேர்ந்தாலும் உனக்கு எதிராக எதையும் நகர்த்த முடியாதுப்பா, புரிஞ்சுக்கோ. அதே இப்னு அப்பாஸுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் உனக்கு ஒன்று கொடுக்கணும்னு நாடிட்டான், உலகமே சேர்ந்து தடுக்குது, இவருக்கு எப்படி இந்த பதவி வந்துடக்கூடாது, இந்த இடத்துக்கு அவர் ஏறிடக்கூடாது, இந்த உயரத்தை அவர் எட்டி பிடிச்சிடக்கூடாது, இவருடைய முன்னேற்றத்தை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், என்ன மேலே ஏறிட்டே போறாரு அப்படின்ற எண்ணத்துல உலகமே சேர்ந்து உனக்கு எதிராக திட்டம் தீட்டி அல்லாஹ் அந்த உயரத்தை, அந்த பதவியை, அந்த கல்வியின் உயர்வை உனக்கு தர நாடிவிட்டால் உனக்கு எதிராக எம்புட்டு பேர் சதி செஞ்சாலும் சரிதான், அது அல்லாஹ் உனக்கு கொடுத்துருவான்ப்பா. உலகமே சேர்ந்து உனக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது, ஆனா அல்லாஹ் அதுல ஒரு இம்மி அளவு கூட அதுல எந்த எண்ணமும் இல்லை, நடக்காது. உலகமே சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை செய்ய நடக்குது, அல்லாஹ் நாடல, அது நடக்காது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப அன்பர்களே, நமக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதுதான் நடக்கும். அதை நம்பித்தான் நாம் வாழ வேண்டும்.